அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம TNPSC Group 4 Group 2 எல்லாத்துக்கும் இந்த unit 6ன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அந்த unit 6ல் சங்ககாலத்தில் இருந்த மூவேந்தர்கள் பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூவேந்தர்கள் வந்து எங்கே வந்தாங்க, எப்படி வந்தாங்க, ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பேர் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவும் அந்த வீடியோ கரெக்டாக லிங்க் ஆகும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று இன்னும் தெளிவாக அந்த பாடத்தை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ இந்த பாடம் எது நம்ம சிலபஸில் எதில் கவர் ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, தமிழக தொழில் வரலாறு மற்றும் சமுதாய வரலாறுன்னு ஒரு பாடம் ஒரு ஃபஸ்ட்டு எடுத்துன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஃபஸ்ட்டு ஹெட்டிங். அதுக்கு தான் இது கவர் ஆகிட்டுருக்கு. நம்ம டேரெக்டாக வீடியோவில் போயிடலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருந்த மூவேந்தர்களும் 3 பேர் இருந்தாங்க. யார் யார் அப்படின்னா, சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் 3 பேர் இருந்தாங்க. அவங்க இது இல்லாமல் அவங்க வழியாக வந்த பல்லவர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் குறுநில மன்னர்களும் இருந்தாங்க. அவங்கள பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட நிலைமை என்ன, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, இப்போது இந்த கட்டளை நோக்கம் தான் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன்னா. சரி, இப்போ பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு ஒரு பாடல் இருக்குது. என்ன பாடல்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நான் அந்த பாடல் படிக்கிறேன் பாருங்களேன். அந்த பாடல் ரொம்ப அழகாக இருக்கும். என்னென்னா, வளையாத செங்கோலுக்கு சேர மன்னன், தஞ்சையின் அரிசி வளத்திற்கு யாரு சோழ மன்னன், முத்தமிழ் முத்துக்கு யாரு பாண்டிய மன்னன், குகைக்கோயில் ரதங்களுக்கு பல்லவ மன்னன், நீங்களோ தமிழ் மண்ணின் தங்கங்கள் மற்றும் சிங்கங்கள் அப்படிங்கிறது அழகாக அவங்க 3 பேர்த்தையும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் யார் வந்திருக்காங்க, பல்லவ மன்னன் வந்திருக்காங்க. சரி, இப்போ இதுக்கு ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது, ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. என்னென்னா, எப்படி இவங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா, மக்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்டைய காலத்தில் ஆற்றங்கரை ஓரமாக தான் வந்திருக்காங்க. அந்த ஆற்றங்கரை ஓரமாக வந்து பயிர்கள் இருக்குது பார்த்தீங்களா, பயிர்களை வந்து உற்பத்தி செஞ்சுருக்காங்க. எப்படி ஆற்றங்களை தண்ணி எடுத்துகிட்டு வந்து வேளாண்மை பண்ணுவாங்கல்ல, அப்படி. அடுத்து சரி, பயிர் விளைவிக்கிறது எதுக்காக, நம்ம சாப்பிட்றதுக்காகவும், இன்னொன்று மேய்ச்சல் பண்ணிட்டு அந்த கால்நடை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காகவும் தான் நல்லா பண்ணுறாங்க. இப்போ இந்த 3 விளைவாக இந்த மக்கள் வந்து ஆற்றங்கரோட ஓரமாக வந்ததும், இந்த வேளாண்மை பயிரை உற்பத்தி செஞ்சதுக்கும், இந்த மேய்ச்சல் வந்து கால்நடையை மேய்ச்சது இந்த விளைவாகத்தான் இந்த சேர சோழ பாண்டியர்கள் இருக்காங்க. 3 பேர் வந்திருக்காங்க. அவங்க வழியே இதர அரசர்கள் வந்திருக்காங்க. ஓகேங்களா. இப்போ இந்த பாடத்தில் நம்ம 4 அரசர்கள் பற்றி அவங்களோட வாழ்க்கை வரலாறு பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் 4 அரசர்கள் இருக்காங்க. அதில் சேரர்களை வந்து பொய்கை, ஆட்டங்கிறனா பொய்கை. இப்போ வந்து இவன் வந்து இப்போ ஷார்ட்கட் என்னன்னா, இவன் யார்ட்டையும் சேரவே மாட்டான், ஆனால் பொய் சொல்லிகிட்டே இருப்பான். சேர மாட்டான், ஆனால் பொய் சொல்லிகிட்டே இருப்பான். ஓகேவா. அடுத்து சோழர்கள் அப்படின்னு பார்க்கும்போது காவிரி. இப்போ சோளத்தை வந்து நம்ம தண்ணி இருந்தால் தான் விளைவிக்க முடியும். அந்த தண்ணி எங்கே இருக்கும், காவிரியில தான் இருக்கும்.
அடுத்து பாருங்க, பாண்டியர்கள் அவங்க என்ன? வைகை. இதுக்கு ஷார்ட்கட் பார்த்துட்டிங்கன்னா வீடா பாண்டியமலை முடிஞ்சால் கை வீடா பார்க்கலாம், வைகை, வீடா பார்க்கலாம், வைகை. அடுத்து பல்லவ மன்னர்கள் அப்படிங்கிறது பாலாறு. நம்ம பல்லு வந்து என்ன கலரில் இருக்கும்? வெள்ளை கலர் இருக்கும். அப்போ பாலாறு, பால் எந்த கலர் இருக்கும்? வெள்ளை கலர் இருக்கும். அப்படின்னா பல்லவர்கள் பல்லு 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 வந்து ஒயிட் கலர் இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது ஆள் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சேரர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது அந்த மூவேந்தர் சொல்லும் பார்த்தீங்களா, சேர சோழ பாண்டியர்கள், அந்த மூவேந்தர்களில் ஃபஸ்ட்டு வரது யாருன்னா சேரர்கள் தான் ஃபஸ்ட்டு வராங்க. அவங்க தான் முதன்மையானவங்க. அவங்களோட ஆட்டங்கரை என்னது? பொய்கை. சொன்னோன்னா சேரர்கள் வந்து நீங்கள் பொய் பேசிட்டு இருந்தால் யாரும் கூட சேர மாட்டாங்கன்னு சொன்னோன்னா பொய்கை. அவங்களோட தலைநகரம் என்ன? வஞ்சி. இப்போ நீங்கள் பொய் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களை என்ன பண்ணுவாங்க? வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது. அவங்களோட ஊருன்னு பார்க்கும்போது, மாவட்டம்னு பார்க்கும்போது ஈரோடு, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் மேற்கு மாவட்டம் மேற்கு மாவட்டம் இருக்கலாம். அதெல்லாம் சேர்த்தது தான் இந்த சேரர்களோட நாடுன்னு சொல்லலாம். இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், யார் யார் அவங்களோட ஊர் இந்த இருந்துச்சுன்னா, நான் இந்த காட்டின 5 ஊரில் நான் படித்த 5 ஊரில் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நாமளும் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இது மட்டும்தான் அவங்க ஊர் இருந்துச்சா? தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் அவங்களோட தலைநகர் இருந்துச்சா? இல்லை. ஊர் இருந்துச்சுன்னா இல்லை. கேரளா இருக்கிற கேரளாவும் ஒரு பகுதியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ சேர நாடு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இதெல்லாம் வந்து உயரமான மலை மூலயமா வந்து சூழப்பட்டு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த சேரர்கள்லேயே மிக பழமையான புகழ்பெற்ற பழமையான அரசர் யாருன்னு பார்க்கும்போது இங்கே வருங்க, இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். அவர் தான் மிக புகழ்பெற்ற அரசன். அவரோட மகன் யாருன்னா சேரன் செங்குட்டுவன். இப்போ இமய வரம்பன் அப்படிங்கிறது ஒரு பேர் ஒன்று இருக்குது. என்ன பேருன்னா, இந்த நெடுஞ்சேரலாதன் இருக்கார்ல, என்ன பண்ணார், ஒரு டைமு இமயமலைக்கு போயிட்டு படையெடுத்துட்டு போனார். படையெடுத்துட்டு போயிட்டு அங்கே போய் வில்லம்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, தன்னோட வில்லம்பு பொறுத்த அந்த கொடினை பறக்க விட்டார். அதனால தான் இவருக்கு இமயவர்மன் அப்படிங்கிற நெடுஞ்சலாதனுங்கிற பேர் வந்துச்சு. சரி, மகன் என்ன பண்ணாருன்னு பார்க்கும்போது தன்னோட தந்தை மாதிரியே இவரு யாரு, சேரன் செங்குட்டுவன் என்ன பண்ணா இமயம் வரைக்கும் போயிட்டு கனக விஜயன் ஒருத்தர் இருந்திருக்காரு, அவரை தோற்கடிச்சு வந்தார். அவரை தோற்கடிச்சுட்டு வரும் வழியில தான் இமயமலையிலேருந்து கல் இருக்குது பார்த்தீங்களா, கல் எடுத்துட்டு வந்து நம்ம சிலப்பதிகார கதாநாயகி இருப்பாங்க பார்த்தீங்க கண்ணகி, அவங்களுக்கு வந்து ஒரு கோயில் கட்டியிருக்காரு. இது வந்து புதுசாக இருக்கா? எங்கேருந்து கல் எடுத்துகிட்டு வந்தார்? இமயமலையிலேருந்து கல் எடுத்துகிட்டு வந்தார். இப்போது அந்த கோயிலை கட்டுறதுக்கு கல் எடுத்துகிட்டு வந்தாங்களே, யார் மேலே எப்படி எடுத்துகிட்டு வந்தாருன்னா, அங்கே சண்டை போட்டு சிறைப்பிடிக்கப்பட்ட வீரர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட தலையில வச்சு எடுத்துகிட்டு வந்தார். யார் எடுத்துகிட்டு வந்தாங்க? சேரன் செங்குட்டுவன் எடுத்துகிட்டு வந்தார். சரி, இவர் தான் பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். இதுதான் இமயமலை. அப்படின்னா இந்த உச்சியில தான் அவர் வந்து அந்த கொடியை பறக்கவிட்டுருக்கணும். சரி, இப்போ இந்த சிறப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிறப்புனை இந்த செங்குட்டுவனோட தம்பி ஒருத்தர் இருப்பார். யார் அப்படின்னா இளங்கோவடிகள். அவர் எழுதிய அந்த காப்பியம் என்ன, சிலப்பதிகாரம் சொன்னோன்னா அந்த சிலப்பதிகாரம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த சங்ககால சேரர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிற்று பத்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதிற்று பத்து வந்து ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் முடிஞ்சால் அந்த பதிற்று பத்து எடுத்து படித்து பாருங்கள். இப்போது இந்த சேரர்களை பற்றி நான் சொன்னேன்னா அது வந்து ஷார்ட்டாக அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆறு என்ன சொன்ன? பொய்கை. தலைநகரம் என்ன? வஞ்சி. துறைமுகம் என்ன? தொண்டி முசிறி. சின்னம் என்ன? வில் அம்பு. இதெல்லாம் யாரோடது? சேரர்களோடது. சரி, இப்போ இதோட ஷார்ட்கட் பார்த்துடலாமா? இப்போது ஆறு என்ன சொன்னால் சேரர்கள் வந்து பொய் சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு சொன்னோன்னா, அடுத்து தலைநகரம் ஒன்று வந்து நீங்கள் யாரோ தலையில் தட்டிங்கன்னா உன்னை வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து துறைமுகம் என்ன? தொண்டி. நொண்டி அடிச்சுட்டு போயிட்டு ஒருத்தன் விசிறி வாங்கிட்டு வந்தான். ஒருத்தன் சேராமல் இருந்தால் அவன் போய் நொண்டி அடிச்சுட்டு போய் விசிறி வாங்கிட்டு வந்தான், முசிறின்னு வச்சுக்கலாம். சின்னம் பார்த்துட்டிங்கன்னா வில் அம்பு. இவன் யார்ட்டையும் சேரவும் மாட்டானா, ஆனால் வில்லும் அம்பு வச்சிருப்பானாம்மா. ஓகேவா? இப்போது இந்த ரெண்டு கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். முற்கால சேரர்களின் புகழ்பெற்ற அரசர் யார்? இளங்கோவடிகளால் இயற்றப்பட்ட காப்பியத்தின் பெயர் என்ன? இந்த இளங்கோவடிகள்ங்கிறது யாரோட சகோதரன்? இப்போ சேரர்கள் பற்றி பார்த்தாச்சு. இப்போ சோழர்களை பற்றி பார்த்தரலாம். இப்போ சோழர்கள்னு பார்க்கும்போது இவங்கெல்லாம் உறையூர் இருக்குது பார்த்தீங்கன்னா, உறையூர் தான் தலைநகரம் வச்சுருந்தாங்க. அவங்களோட ஆற்றங்கரைன்னு பார்க்கும்போது காவிரி தான். அப்புறம் இவங்களோட இந்த பட்டினப்பாலை இருக்குது பார்த்தீங்கன்னா, பட்டினப்பாலையோட ஆசிரியர் யாருன்னா இந்த கடியலூர் உத்தரங்கனார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த பாடலில் சோழ நாடு சோறு எடுத்து அப்படிங்கிற குறிப்பிட்டிருக்காரு. இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த சோழ நாடு வந்து அரிசிக்கு பேர் போனது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ சேர நாட்டுக்கு ஊர் இருந்துச்சா, இப்போ சோழர்களுக்கு இருக்குது. என்னென்ன ஊர்னா திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கடலூர். இது எல்லாமே சோழ பேரரசாக விளங்கியிருக்கு. நான் சேரர்கள் என்ன சொல்லணும் அதே தான். இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க இந்த ஊராக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நீங்களாம் சோழர்கள் அப்படின்னா. இப்போ இவங்கெல்லாம் இந்த காவிரி ஆட்டங்குறை இருந்ததுனால சோழ பேரரசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வளமிக்க பகுதியாக இருந்திருக்கு. அதை பயன்படுத்தி இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, நீதி அதிகாரத்தை அதிகமாக கொடுத்துருக்காங்க. சரி, இப்போது சோழர்களையே மிக புகழ்மிக்க அரசர் யார் அப்படின்னா இந்த கரிகார் பெருவளத்தான் என அழைக்கப்பட்ட கரிகால் சோழன் தான் மிக மிக புகழ்மிக்கவர். அவர் வந்து எப்படின்னா அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அவர் இளம் வயதிலேயே அரியணை ஏறினார், மிக திறமையானவர். ஓகேங்களா? இளம் வயதிலேயே இந்த எதிரிகள் இருக்கா மாதிரி எதிரிகள்னால சிறப்பிக்கப்பட்டார். அவர் ஒரு டைம் சிறையில் இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, எதிரி இருக்காங்களா அவங்க வந்து தீ வைக்க வச்சுட்டாங்களாமா. அப்படி வைக்கும்போது அவரோட காலில் வந்து தீப்புண் பட்டுருச்சு, காலில் தீயில அடிபட்டுருச்சு. அதனால தான் இவருக்கு கரிகாலன், ஏன்னா காலில் கறி இருந்திருக்கும் போல கரிகாலன்னு அழைக்கப்பட்டாருன்னு சொல்கிறாங்களாம். இது எந்த அளவுக்கு தெரியல, நான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கரிகாலன் பற்றி இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த கரிகாலன் இருக்கார்ல, ஒரு முதியவர் போல ஒரு மாறுவேடமிட்டு சுற்றிட்டு இருப்பாராம். அப்படிங்கிறது யாரை சாரும்னா இந்த கரிகாலனே சாரும் அப்படிங்கிறாரு. முதியவர் போல இருப்ப வேடம் விட்டு போவாராமா சிறு வயதிலேயே.
அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கரிகால் சோழனோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, வெண்ணி மற்றும் வாகை பறந்தலை என்னும் போர்க்களத்தில் இந்த சேரர்கள் மற்றும் பாண்டியர்களை இந்த கரிகாலன் வந்து தோற்கடிச்சாரு. அவர் இன்னொரு சிறப்பு என்னென்னா, காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணை கட்டினாரு. அந்த கல்லணை வந்து 2000 வருஷம் பழமையானது. இன்னும் நிகழ்ந்து நிற்குது, நிலச்சி நிற்குது, சாரி நிகழ்ச்சி நிற்குது, நிலச்சி நிற்குது அப்படின்னு சொல்லலாம். மிக கம்பீரமாக இருக்கணும்னு சொல்லலாம். அடுத்து சோழர்கள், இந்த சோழர்களோட ஆறு பார்த்தீங்கன்னா காவிரி. சோழர்கள்னா அந்த ஆறுனா காவிரி. சோளம் எங்கே இருக்குது? காவிரியில். காவிரி தண்ணி இருந்தால் தான் சோளம் விளைவிக்க முடியும். இப்போ சோழர்கள் இருக்காங்களே, நீங்கள் சோளத்தை வந்து தண்ணி விடாமல் இருந்தீங்கன்னா உறைஞ்சு போயிடும் தலைநகரம். ஓகேவா? இப்போ இந்த காவிரி பூம்பட்டினம்னா சோளம் வந்து பூ மாதிரி இருக்கும் தானே. அடுத்து சின்னம் பார்க்கும்போது புலி. இப்போ என்ன சோளக்காட்டில் புலி இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோளக்காட்டுனா வந்து புலி இருக்கும். இதுதான் கல்லணை. பார்த்தீங்கன்னா கல்லணை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் என்னது? கல்லணை. சரி, இப்போ வந்து தெரிந்து கொள்ளலாமாங்கிறது அந்த கல்லணை பற்றி. கிபி 2ஆம் நூற்றாண்டில் இந்த கல்லணையை கரிகால சோழன் வந்து கட்டினார். அது வந்து மிக பழமையானது. இது எப்படி கட்டியிருக்காங்கன்னா கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலவை கொண்டு கட்டியிருக்காங்க. சரி, அடுத்து இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். பண்டைய சோழ அரசுகள் மிக பழமையானது யார்? சோழ அரசரின் தலைநகர நகரம் மற்றும் துறைமுகம் பெயர் என்ன கூறு? இது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்போ சேர சோழர்கள் பார்த்தியாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க வேண்டியது யாருன்னா பாண்டியர்கள். இவங்களோட ஆட்டங்கரை என்ன? வைகை. இவங்களோட தலைநகரம் என்ன? மதுரை. இப்போ பாண்டியர்கள் அந்த பேரரசு இருக்குது பார்த்தீங்களா, இது மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் போன்றதெல்லாம் இவங்களோட பகுதியை உள்ளடக்கியது. ஓகேவா? அடுத்து பார்த்துட்டிங்கன்னா சங்க காலத்தில் இப்போ இது வந்து மதுரையை பற்றி தெரிஞ்சுக்க நிறையவே இருக்குது. அதில் என்னன்னா இன்னும் நிறைய இருக்குது பாருங்களேன். சங்க காலத்தில் மிகவும் புகழ்பெற்றது என்னென்னா மதுரை தான். அது இந்த பாண்டிய நாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முத்துக்குளிக்கு மிகப்பெரியப்பட்டது, மிக பேர் பெற்றதுன்னு கூட சொல்லலாம். இந்த முத்தமிழ் தமிழ் சங்கம் இருக்குல்ல, உருவானது வந்து பாண்டியரோட காலத்தில் தான். இப்போது இந்த மூன்றாவது தமிழ் சங்கம் வந்து மதுரையில் தான் நடந்திருக்கு. அதனால தான் வந்து முத்தமிழ் சங்கம் நம்ம அமைத்து தமிழை வளர்த்த பெயர்கள் யாருக்கு உண்டுதுன்னா இந்த பாண்டியர்களுக்கு உண்டு. ஓகேவா? யாருக்கு உண்டு? பாண்டியர்களுக்கு உண்டு. இப்போ அவங்களோட அரசர்கள் இருப்பாங்களே, யாருன்னா இந்த தாளையங்கானத்து சேருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் மற்றும் சிலப்பதிகார பாண்டிய நெடுஞ்செழியன் ஆகியோர் பாண்டியர்களில் மிக முக்கியமானவங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கார்ல, அவர் இளமை காலத்திலேயே சேர சோழர்கள் மற்றும் குறுநில மன்னர்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாத்தையுமே வின் பண்ணணும் போரில் புரிஞ்சிருந்திருக்காரு. எந்த இடத்துலனா தாளையங்கானம் தலையை காணாமல் போய் பண்ணியிருந்திருப்பாரு. அதனால தான் இவருக்கு என்ன பேர் இருந்திருக்கு?
தாளையங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியங்கிற பேர் வந்திருக்கு. ஓகேவா? அடுத்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பார்த்துக்கோங்களேன். சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கார்ல, அவர் வந்து அவரோட ஆட்சி காலத்தில் என்னாச்சுன்னா திருட்டு குற்றம் பட்ட அந்த கோவலன் இருக்கார்ல, அந்த கோவலனுக்கு மரண தண்டனை கொடுத்துருவார். ஓகேவா? அந்த ஸ்டோரியில் அவருக்கு அவங்க வந்து என்னென்னா அவர் ஒரு குச்சி மாதிரி வச்சுருந்துருப்பாங்க. அது வந்து பரல்னு சொல்லணும். அது என்ன முத்தா பவளமா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரியா? கோவலனோட ஒய்ஃப் யாருன்னா பார்த்து கண்ணகி. நீங்கள் வந்து தப்பு பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது அவங்களோட அரசவைக்கு வந்து நீதி சொல்லுவாங்க. அதனால் அரசருக்கு இருக்கும்போது நான் தவறாக சொல்லிட்டேனா அப்படிங்கிற அவர் வந்து வேதனைப்படுவார். அப்போ அந்த டைமில் இவங்க அவர் மனசை என்ன நினச்சிட்டு இறப்பாருன்னா, யானோ அரசன் யானோ கல்வன் கெடுகவேன் ஆயுளென கூறி கீழே விழுந்து தன் உயிரை விட்டுருவார். யார்? பாண்டிய நெடுஞ்செழியன். ஓகேவா? அதனால தான் அவரோட சேர்ந்து அவரோட மனைவி கோப்பெருந்தேவி இருக்காங்க, அவங்களும் தன் உயிரை விட்டுருவாங்க. இப்போ பாண்டியர் இருக்காங்களா, அவங்களோட நிர்வாக முறையை பற்றி மாங்குடி மருதனார் எழுதின மதுரை காஞ்சி என்ற நூலில் குறிப்பிட்டிருக்காரு இதை பற்றி. அப்படி இருக்கிறவங்க தெரிஞ்ச யாராவது அந்த புக்கை படிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாண்டியர்கள் பற்றி அவங்களோட ஆறு பார்த்துட்டிங்கன்னா வைகை. பாண்டியன் முடிஞ்சால் கைவிடா பார்க்கணும்னு சொன்னோன்னா அடுத்து தலைநகரம் மதுரை. பாண்டியோட ஊர் என்ன? மதுரை தான். மதுரை. இப்போ வந்து பாண்டிய மேலே கை வச்சா என்ன பண்ணுவார்? உங்களுக்கு கொன்றுவார், கொன்றுவார். இப்போ பாண்டிக்கு என்ன பிடிக்கும்? மீன் தான் பிடிக்கும். பாண்டிக்கு என்ன பிடிக்கும்? மீன் தான் பிடிக்கும். இப்போ இதுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்ட பாண்டி மன்னன் யார்? மதுரை காஞ்சி நூலை இயற்றியவர் யார்? பாண்டியர்களின் கொடியில் குறிப்பிட்ட சின்னம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. இப்போ மதுரைங்கிற சொல்கிறோம்ல, மதுரைக்கு என்ன எதுக்கு ஃபேமஸ்னா, மதுரை இருக்குது பார்த்தீங்கன்னா, மதுரை வந்து நாலங்காடி அல்லங்காடிங்க ரெண்டு அங்காடி இருக்குது. நாலங்காடி என்னது? பகல் நேர அங்காடி. அல்லங்காடிங்கிற இரவு நேர அங்காடி. இந்த அல்லங்காடியில் தான் பெண்கள் வந்து இரவு நேரம் வெளியே வந்து தைரியமாக எல்லா பொருளையும் வாங்கிட்டு போக முடியுங்கிறது சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த பேராக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? சரி, அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பல்லவர்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது எல்லாமே நமக்கு வந்து வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ லாஸ்ட்டாக பார்க்குறது பல்லவர்கள். இந்த பல்லவர்களோட ஊர் என்ன பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், காஞ்சிபுரம் தான். அவங்க பாலாற்று இருக்குது பார்த்தீங்க, பாலாறு சொன்னால் பல்லு, பாலாறு சொன்னால் அங்கே இருந்துருக்காங்க. அந்த பகுதி எல்லாமே தொண்டை மண்டலம். இப்போ பாலை நம்ம குடிக்கும்போது தொண்டை வழியாக தானே போகுது, தொண்டை மண்டலம் அப்படிங்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா தமிழகத்தின் வடகிழக்கு பகுதியில் இருந்திருக்கு. சரி, இந்த பல்லவ மரபை நிறுவுகிற யார் அப்படின்னா நல்லா பாருங்க, சிவஸ்கந்தவர்ம பல்லவன். அவர் தான் வந்து இந்த முற்கால பல்லவ மரபை நிறுவியிருக்காரு.
இவர் தான் வந்து இந்த தொண்டை மண்டலத்தை ஃபுல்லாக ஒருங்கிணைச்சு ஆட்சி பண்ணியிருந்திருக்காரு. அந்த காலத்துல சிறந்த பல்லவ மன்னர் யாருன்னா யார் தெரியுமா? சிவகந்தவர்மன் மற்றும் விஷ்ணுகோபன். அவங்கள தான் இந்த பல்லவர் காலத்திலே மிக முக்கியமானவங்க, மிக சிறந்த விளங்கியவங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பிற்கால பல்லவ மரபு சிம்ம விஷ்ணுவின் ஆட்சியிலேருந்து துவங்கும். முற்காலம் பார்த்துட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேர் யாருன்னா சிவகந்தவர்மன் மற்றும் விஷ்ணுகோபன். பிற்காலம் யாருன்னா சிம்ம விஷ்ணு ஆட்சியிலேருந்து வருது. அவங்க இருந்து தான் யார் யார் வராங்க பார்த்துட்டிங்கன்னா மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன். அவங்களாம் யார்? பிற்கால மன்னர்கள், சிறந்த சிறந்த அரசர்கள். இவங்களோட இதில் தான் இந்த குடவேறு கோயிலும் சரி, குடவேறு கோயில்கள், ஒற்றைக்கால் ரதங்கள் அத்தனையும் இந்த பல்லவர் காலத்தில் தான் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. இந்த மூணு படத்தில் காமிக்கிறாங்க, இந்த மூணு தான் மிக முக்கியமானது. சரி, இப்போ அவங்களோட ஆறு பார்க்கணும்ல. ஆறுன்னு பார்த்துட்டிங்கன்னா பாலாறு, பல்லு சொன்னோன்னா பாலாறு. அடுத்து தலைநகரம்னா காஞ்சி. ஓகேங்களா? என்னது காஞ்சி? பாலை வந்து காய்ச்சி தான் குடிப்போமா? காய்ச்சி காஞ்சி தான் குடிப்போம். அடுத்து ஒருவேளை நீங்கள் பாலை காய்ச்சி குடிக்காம விட்டீங்கன்னா பலியாயிருவீங்க, மகாபலிபுரம் பலியாயிருவீங்க. ஓகேவா? அடுத்து நந்தி. இப்போ பல்லு இருக்குது பார்த்தீங்கன்னா பல்லுக்கு முந்தான நந்தியாட்டம் இந்த நமக்கு என்ன இருக்கும்? நாக்கு தான் நல்லா இதாக இருக்கும், நாக்குன்னு நான் வச்சுக்கோங்க. அடுத்து மகேந்திரவர்மன். இப்போ இந்த பாக்ஸ் கண்ணன் பார்க்கும்போது மகேந்திரவர்மன் இருக்கார். அவரோட மகன் யாருன்னா நரசிம்மவர்மன். அவர் தான் வந்து மிக பல்லவர் மிக சிறப்பு பெற்றவர். ஏன்னா அவர் வந்து மல்யுத்த வீரராக இருந்திருக்காரு. அதனால தான் அவருக்கு மாமன்னனுங்கிற பேர் வந்திருக்கு. இவர் வீரத்தை வேறு சொன்னீங்க அப்படின்னா இவரோட வரலாற்று சிறப்பு விட்ட துறைமுகம் இருக்குல்ல, மாமல்லபுரம் மகாபலிபுரம்னு கட்டப்பட்டது. இவரோட காலத்தில் தான் கட்டப்பட்டது. இப்போ விடையளிக்க முயற்சி செய்க அப்படின்னு பார்க்கும்போது என்னது? பல்லவர்களின் தலைநகரம் எது? தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலம் எந்த திசை அமைந்திருக்கு? என்ன திசை? வடகிழக்கா வடமேற்கா? தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். சரி, இப்போ குறுநில மன்னர்கள்ங்கிறது இப்போ யாருன்னா நிறைய பேர் இருந்தாங்க. குறுநில மன்னர்கள் யார் தெரியுமா? மூவேந்தர்களை தவிர்த்து அந்த ஆட்சி பண்ணவங்க யாருன்னா குறுநில மன்னர்கள். யார் யாருன்னா பேகன், பாரி, நெடிமுடிக்காரி, ஆய், அதியமான் நல்லி, வல்வில் ஓரி. இவங்க எல்லாமே இவங்க அந்த படத்தில் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் தான். சரி, இவங்க அத்தனை பேர், இவங்க அதை எல்லாருமே கொடைத்திறன் அதிகமாக இருந்திருக்கு. இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா கடையேழு வள்ளல்கள்ங்கிற பேர் அவங்களுக்கு அழைக்கப்படுறாங்க. சரி, ஔவையாருக்கு நெல்லிக்கனியை வழங்கியவர் யார்? மயிலுக்கு தனது போர்வை தந்தவர் யாருங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. சரி, சங்ககால நிர்வாக முறையை பார்க்கும்போது கோ, கோன், வேந்தன், கொற்றவன், இறை என்னும் சிறப்பு பெயரால் எல்லாரும் அழைக்கப்பட்டாங்க. யார்? அரசர்கள். ஒவ்வொரு அரசு தனக்கான கொடி, சின்னம், செங்கோல், வாள், பறை, வெண்கோட் கொடைன்னு அத்தனையும் வச்சுருந்துருக்காங்க. அத்தனை பேரும் போர் வீரராக இருந்திருக்காங்க, நல்ல படைப்பாளியாக இருந்திருக்காங்க. அரசுரிமை பார்த்தீங்கன்னா மரபுரிமையாக இருந்துச்சு. யார் அரசர் போட்டாங்கன்னா மூத்த மகன் வருவாங்க. ஓகேவா? அப்போ அரசர்கள் இருக்காங்களா, அரசர்கள் வந்து மக்கள் மீது மிகவும் பொறுப்புடையவர்களாக இருந்திருக்காங்க. அடுத்து விருந்தோம்பல். விருந்தோம்பல் அப்படின்னா இது ஒரு கதை என்னென்னா, வீட்டுக்கு ஏதாவது விருந்தினர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாசலே வழி அனுப்பாமல் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு தண்ணி கொடுத்து சாப்பிட வச்சு இருந்திருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் அனுப்புறது வந்து மிக பாவச் செயல் அப்படிங்கிறது கருதி அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம எல்லாரும் அப்படி தானே இருக்கோம். சரி, இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த விருந்தினருக்கா பார்த்தீங்களா, விருந்தினரை பற்றி வருகை அறிவிக்கும் முகமாக இந்த காக்கை இருக்க காக்காவை பொழந்து பாடுற மாதிரி இந்த காக்கை படையினர் வந்து சொல்லியிருந்திருக்காரு. ஓகேவா? இதுக்கு வந்து தெளிவாக சொல்ல போனால் இந்த விருந்தினர் வருகை இருக்கு பார்த்தீங்களா, அதை அறிவிக்கும் வகையாக இந்த காகத்தை புகழ்ந்து பாடிய புலவர் யாருன்னா இந்த காக்கை படையார். அதனால தான் இவருக்கு இந்த காக்கை படையார் பேர் வந்துச்சு. விருந்தோம்பல் என்பது பண்டைய தமிழர்களின் முக்கிய கடமையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னது என்ன, இந்த புறநானூறு சொல்லுது. எது சொல்லுது? புறநானூறு சொல்லிட்டு இருக்கு. புறநானூறு சொல்லுது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பொருளாதார நிலைன்னு பார்க்கும்போது கலை மற்றும் கலைத்தொழில் இருக்குது பார்த்தீங்களா, கலை மற்றும் கைத்தொழில் அதிகமாக வந்திருக்காங்க. ஆனையை மேய்ச்சிட்டு இருந்தாங்க, மாடு மேய்ச்சாங்க, இதெல்லாம் தெரிஞ்சது தான். என்னென்ன விளைவிச்சாங்க? நெல், வரகு, திணை, சாமை, கரும்பு எல்லாம் விளைவிச்சிருந்துருக்காங்க பொருளாதார நிலை. அடுத்து பார்த்திங்கன்னா நெல், கரும்பு ஆகியவை முக்கிய பயிர். அதே சமயத்தில் வரகு, திணை, சாமை எல்லாத்தையும் இவங்க பயிரிட்டிருக்காங்க. இப்போ நரத்தனமோடு கூட ஒரு பாடல் பாட தெரியுமா? வரப்பயிர நீர் உயிரோ நெல் உயிரோ உயிரோன்னு ஒரு பாட்டு பாடினார்ல, அந்த பாடல் பாடினார்னா ஔவையார் தான் பாடியிருக்காங்க. இதன் மூலமாக அந்த பாடல் மூலம் என்ன தெரிஞ்சுக்கலாம்? வேளாண்மை வந்து இந்த வேளாண்மை இருக்குங்களா, வளர்ச்சி மூலம் ஏற்பட்டது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க இந்த பாடல் மூலமாக. இந்த பாடலை படித்து பாருங்க, தெரியும். இப்போது இந்த வரப்போயிற நெல்லுயிரோ நீருயிரோ அந்த பாடல் இருக்க சங்க காலத்தில் வேளாண்மைக்கு கொடுக்கப்பட்ட முக்கிய இந்த பாடல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ பெண்கள் நிலைன்னு பார்க்கும்போது என்னென்னா, பெண்கள் ஒவ்வொருவரும் வந்து உயர்ந்த மதிப்பெண்ணை பெற்றிருந்திருக்காங்க. ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது ஒரு தார மனங்களும் இருந்தாங்க. இப்போ பெண்கள் வந்து ஆண்களுக்கு இணையாக வீரம் இருந்திருந்திருக்கு. அடுத்து ஒரு பெண், இதுக்கு ஒரு பாடல் இருக்குது. முதலாக போர்க்களத்தில் ஒரு பெண் தன் தந்தை இழந்தான், ரெண்டாவது நாள் தன் கணவனை இழந்து விட்டாள். இதை பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறநானூறு பாடல்களை நம்ம தெரிஞ்சிருந்துருக்கலாம். அடுத்து பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பெண்கள் வந்து புலியும் தங்களுடைய முற்றத்தால் அடித்து விரட்டிருக்காங்க. முற்றம்னா என்ன? முரன்னு சொல்லுவாங்க. அதில் தட்டி அடித்து விரட்டிருக்காங்கிற செய்தியை இந்த புறநானூறு வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து திருவிழாக்கள் பார்க்கும்போது நாம் கொண்டாடுற மாதிரி தான் கார்த்திகை, திருவாதிரை, அறுவடை திருவிழா அத்தனையும் இவங்க முக்கியமான விழாவாக இருந்திருக்கு. புகழ்பெற்ற விழான்னு பார்க்கும்போது இந்திர விழா புகார் நகரத்தில் கொண்டாடப்பட்ட செய்தியை பட்டினப்பாலை என்ற நூல் மூலிமா இந்த உத்திரங்கனார் 2ஆம் நூற்றாண்டில் இருந்தார், கடலூர் உத்திரங்கனார் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. தமிழர்களால் கொண்டாடப்படும் விழாக்கள் என்ன? சரி, இப்போ இந்த நீங்கள் படிச்சுக்கலாம். அவ்வளோதான், பாடம் முடிஞ்சது. நம்ம இதோட எதை பார்க்கலாம், சரியான விடைன்னு பார்த்தலாம். புக் பேக் ஆன்சர் பார்த்தலாம். சோழ சேர சோழ பல்லவர்கள் அடுத்து யாராக இருந்தாங்க? இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க? மூவேந்தர்னு சொல்கிறாங்க. சேர அரசர்கள் மிகவும் புகழ்பெற்ற அரசர் யார்? சேரன் செங்குட்டுவன்.
இப்போ சேரர்களின் துறைமுகம்னா காவிரி பூம்பட்டினம். பாண்டியர்களின் கொடியில் இடம்பெற்றுள்ள சின்னம் என்ன? மீன். முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் யார்? இதுக்கு ஆன்சர் கரெக்டாக இருந்தாலும் நான் பாதி தான் குறிச்சிருக்கேன், இது கரெக்டான பார்த்து சொல்லிக்கோங்க. கரெக்டாக தப்பாக இருந்தால் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ பொறுத்துக்கு வந்து நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. நான் சொன்ன ஷார்ட்கட் வச்சு நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. ஓகேவா? அவ்வளோ வீடியோ பிடிச்சது. இந்த வீடியோ பிடிச்சுன்னு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள ஒரு வீடியோ கொடுத்துருப்போம், அதை பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.